இன்றைக்கு வழக்குக்கு அவருடைய லாயர்களோடு சட்டத்தரணிகளோடு ஆஜராகி இருக்கக்கூடிய காட்சிகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கின்றன குறிப்பாக யூஎஸ் அமெரிக்கா பிரான்ஸ் பிரித்தானியா உள்ளிட்ட நாடுகள் என்கிற இன்றைக்கு சிரியாவை கைப்பற்றி இருக்கக்கூடிய அமைப்பினுடைய தலைவரையும் அமைப்பு சார்ந்தவர்களையும் தீவிரவாத பட்டியலிலிருந்து இருந்து நீக்குவதற்கு கலந்தாலோசித்துக் கொண்டிருக்கிறோம் என்கிற செய்திகளையும் சொல்லியிருக்கிறார்கள் அசாதினுடைய ஆட்சியை கவிழ்த்தவர்கள் கூட இதை எதையுமே அழிக்கல ஆனா ஏன் இஸ்ரேல் போய் அழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க நாம இங்க கவனிக்கணும் அலாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு நானூற்றி முப்பத்தி ஓராவது நாளாகவும் காசாவிலும் காசாவையொட்டிய பாலஸ்தீன பெருநிலப்பரப்பிலும் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளோடு தற்போது பரபரப்பாக பேசப்படக்கூடிய சிரியாவினுடைய நிலை என்ன என்பதையும் தான் இந்த வீடியோவில் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிறோம் இன்றைக்கு வெளியாக

ஈவினிங் நான்கு மணி வரைக்கும் அவர் விசாரணையில் பங்கெடுக்க வேண்டும் என்று நீதிமன்றம் அறிவித்திருந்தது முதன்மையான விசாரணை இன்று ஆரம்பிக்கப்பட்டிருக்க கூடிய நேரத்தில் ஜெருசலம்ல தனக்கு பாதுகாப்பு இல்லை என்று சொன்னதுடன் அந்த வழக்க மொத்தமாக டெல் அவிவுக்கு மாற்றி டெல் அவிவ் நீதிமன்றத்தில் அண்டர் கிரவுண்ட்ல ஒரு பங்கருக்குள்ளாகத்தான் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன இங்க நீங்க பார்க்கலாம் வழக்குகளுக்குரிய கோப்புகள் ஃபைல்ஸுகள் வந்திருக்கக்கூடிய காட்சிகளை தான் பெட்டி கணக்கில் வந்து இறங்கி இருக்கக்கூடிய காட்சிகள் இங்கே காட்சிப்படுத்தப்படுகிறது

செய்திகளும் ஏற்கனவே வெளியாகி இருந்தது வரலாற்றில் பதவியில் இருக்கும் ஒரு பிரதமருக்கு எதிராக இப்படி ஒரு குற்றம் சுமத்தப்பட்டு அது விசாரணைக்கு எடுக்கப்பட்டதும் வரலாற்றில் பெஞ்சமின் நத்தன்யாவுக்கு எதிராக தான் என்பது தான் வரலாற்று நிகழ்வாக மாறி இருக்கிறது இஸ்ரேலுக்குள்ள பொதுவாகவே நமக்கு தெரியும் அதிகாரத்தில் ஒருத்தர் இருக்கிற வரைக்கும் அவருக்கு எதிராக வழக்குகள் தாக்கல் செய்ய மாட்டார்கள் தாக்கல் செய்தாலும் அது விசாரணைக்கு வர பல நாடுகளில் இப்படியாக நிலைகளை நம்ம காண முடியும் குறிப்பாக ஒருவர் பதவியில் இருக்கும் போதே இப்படியான விசாரணைகள் வருகிறது என்று சொன்னால் பெரும்பாலும் அது அவருக்கு எதிராகத்தான் போய் முடியும் என்பதை கடந்த காலத்தில் பார்த்திருக்கிறோம் தமிழகத்திலே முன்னாள் முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா மீது இப்படியான ஒரு ஊழல் குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டிருந்த நிலையில் கர்நாடகா சிறையிலே முதலமைச்சராக இருக்கும் போதே அவர் சிறைவாசம் அனுபவிக்க நேர்ந்ததை எல்லாம் வரலாற்றில் பார்த்திருக்கிறோம் இப்படி ஒரு சில இடங்களில் அவர்கள் பதவியில் இருக்கும் போதே அவர்களுக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகிற போது அது நிரூபிக்கப்பட்டு அவர்கள் தண்டனையும் பெற்றிருக்கிறார்கள் பொறுத்திருந்து பார்ப்போம் நெத்தன்யாகு விவகாரத்தில் இப்படி ஒரு நல்ல நல்ல செய்தி வர வேண்டும் என்றுதான் அத்தனை பேரும் எதிர்பார்க்கிறார்கள் என்ன நடக்கிறது என்பதை அடுத்தடுத்த வழக்கு விசாரணைகளில் முடிவாக நாம் பார்க்க முடியும் இந்த மாதிரியான நேரத்தில் தான் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் இன்றைக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்திற்கு எதிரான தாக்குதல்களை தொடர்ந்து வருகிறார்கள் அது தொடர்பான வீடியோக்களையும் அவர்கள் அவர்களுடைய தளங்களிலே வெளியிட்டிருக்கிறார் அதே நேரத்தில் இன்றைக்கும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பின் முதன்மை போராட்ட சுதந்திர அமைப்பு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்றாங்க கேட்டால் காசா

அறிவித்துக் கொள்ள வேண்டும் என்றுதான் இஸ்ரேல் கங்கணம் கட்டி செயல்படுகிற நேரத்தில் ஜபாலியாவை விட்டுக் கொடுத்துட கூடாது என்பதில் மிக கவனமாக வடக்கு காசா முழுவதும் உயிரை பணயம் வைத்து போராடி கொண்டிருக்கிறார்கள் பாலஸ்தீன விடுதலை அமைப்பை சேர்ந்தவர்கள் அதே நேரத்தில் சவுத்து பகுதிகளில் தெற்கு பகுதிகளில் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ரஃபாவினுடைய கிழக்கு பகுதிகளில் அல் ஜனீனா என்கிற பகுதிகளில் இன்றைக்கு ஊடுருவிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினுடைய மூன்று மெர்காவா டேங்குகள் அளிக்கப்பட்டிருக்கிற அதே நேரம் அவர்களுடைய ராணுவத்தை ஏற்றிக்கொண்டு

ஜியோனிச மெர்காவா டேங்குகளை நாங்கள் சென்ட்ரல் காசா பகுதிகளில் அளித்திருக்கிறோம் என்கிற செய்திகளையும் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள் அதே போன்று இன்றைக்கு நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்கள் ஏழு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தை கொண்ட ஒரு பெட்டாலியன் ஒரு சிறிய பெட்டாலியனையும் நாங்கள் அளித்திருக்கிறோம் என்கிற செய்திகளையும் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள் அதே போன்று நார்த்து காசா வடக்கு காசா பகுதிகளில் வீடுகளை தகர்த்து அளிப்பதற்காக பயன்படுத்துவதற்கு ஏற்றுக்கொண்டு வந்த ஆர்பிஜி ஏற்றுக்கொண்டு வந்த வண்டி மீது வெஹிக்கிள் மேல நடத்தப்பட்ட தாக்குதல்கள் வண்டியும் முழுவதுமாக ஆயுதம் ஏற்றி கொண்டு வந்த வெஹிக்கிளும் மொத்தமாக அளிக்கப்பட்டிருக்கிறது அதிலே பயணித்த நான்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தைச் சேர்ந்தவர்களும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் பதினெட்டு பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது கடந்த ஒரு ரெண்டு வாரத்துக்குள்ள நடத்தப்பட்ட தாக்குதல்களில் மிக பயங்கரமான தாக்குதலாக இன்றைய நாளுக்குரிய தாக்குதலை பார்க்கலாம் கிட்டத்தட்ட பதினோரு மெர்காவா டேங்குகள் இன்றைக்கு அளிக்கப்பட்டிருக்கிற அதே நேரத்தில் இன்றைக்கு நடத்தப்பட்ட தாக்குதல்களில் நான்குக்கு மேற்பட்ட அவர்களுடைய ராணுவ வெஹிக்கிள்ஸ் அளிக்கப்பட்டிருக்கிறது பதினெட்டு பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் அதே போன்று ஏழு பேர் தனியாகவும் நான்கு பேர் தனியாகவும் என்று பதினோரு பேர் தனியாக கொல்லப்பட்டிருக்கிற அதே நேரத்தில் உள்ளவங்களை எல்லாம் கணக்கெடுத்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட எண்பதுக்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்க வேண்டும் என்கிற அளவுக்கு நம்ம போக முடியும் இப்படி மிக முக்கியமான ஒரு தாக்குதலை இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் இஸ்ரேலுக்கு எதிராக நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளி வெளியாகி இருக்கிறது இந்த நிலையில் பாலஸ்தீனத்தில் இப்படியான சம்பவங்கள் நடைபெற்று வருகிற போதுதான் திடீரென ஹெஸ்புல்லாக்களுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் ஒரு சமாதான உடன்படிக்கை ஏற்பட்டது அதே நேரத்தில் சிரியாவுக்குள்ளே பாரிய யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டது சிரியாவினுடைய யுத்தத்தை மீண்டும் ஒருமுறை தெளிவாக சொல்கிறேன் புரிந்து கொள்ளுங்கள் அது இஸ்லாமிய பெயரில் நடத்தப்பட்ட ரசூலுல்லாவுடைய முன்னறிவிப்பு என்கிற பெயரில் எல்லாம் பேசப்படுவதை ஓரம் கட்டிவிடுங்கள் அதற்கும் இதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அதிலே பங்கெடுத்திருக்கக்கூடியவர்கள் யார் என்பதையும் தனியான வீடியோவாக நம்ம போட்டிருக்கிறோம் ஏற்கனவே நம்ம சொன்ன ஒரு செய்திதான் நகை முரண் இந்த இடத்துல எதுன்னு சொன்னால் முரண் நகையாக நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால் அமெரிக்காவும் அதனுடைய நேச நாடுகளும் இன்றைக்கு கிளர்ச்சிப்படையாக யார் வந்து சிரியாவை இருக்கிறார்களோ அவர் மிக சிறந்தவர்கள் என்று போற்றிக் கொண்டிருக்கிறார்கள் குறிப்பாக யூ அமெரிக்கா பிரான்ஸ் பிரித்தானியா உள்ளிட்ட நாடுகள் எச் என்கிற இன்றைக்கு சிரியாவை கைப்பற்றி இருக்கக்கூடிய அமைப்பினுடைய தலைவரையும் அமைப்பு சார்ந்தவர்களையும் தீவிரவாத பட்டியலில் நீக்குவதற்கு கலந்து ஆலோசித்துக் கொண்டிருக்கிறோம் என்கிற செய்திகளையும் சொல்லி இருக்கிறார்கள் நேற்றே நம்ம சொல்லியிருந்தோம் அமெரிக்கா தினுடைய வீழ்ச்சிக்கு பின்னால் நாங்கள் இருந்தோம் என்றும் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள் எனவே இது எப்படியான ஒரு புரட்சி என்பதை நாம் மிகுத்த தெளிவாக புரிந்து கொள்ள முடிகிறது அசாது வெளியேற்றப்பட வேண்டும் அசாதினுடைய ஆட்சி மாறணுங்கிறது எந்த மாற்று கருத்துமே கிடையாது யாருக்கும் ஆனால் மாற்றுவதற்கு முன்னின்றவர்கள் நல்லவர்களா அவர்களுடைய பின்புலம் என்ன அவர்கள் இதற்கு முன்பதாக எந்தெந்த இயக்கங்களில் இருந்தார்கள் என்பதெல்லாம் தனியான வீடியோவாக போட்டுக்கிறோம் அதை பார்க்கும் போதே உங்களுக்கு புரிந்து கொள்ள முடியும் எனவே மிக தெளிவாக இந்த விவகாரத்தில் நாம் புரிந்துணர்வோடு இருக்க வேண்டும் சிரியாவினுடைய இந்த யுத்தத்திற்கும் நபிகள் நாயகம் சலல்லா அலிஸ்லாம் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய சில செய்திகளுக்கும் இடையில் இருக்கக்கூடிய ஒற்றுமையும் புரிதலும் என்ன என்பதை இன்ஷால்லா நாளை மறுநாள் தனி வீடியோவாக மார்க்க கண்ணோட்டமாக வெளியிட இருக்கிறோம் அதிலே நீங்கள் பார்த்து முழுமையாக மார்க்கத்தினுடைய தெளிவுகளையும் இன்ஷால்லா புரிந்து கொள்ள முடியும் இந்த நிலையில் என்ன நடக்கிறது சிரியாவுக்குள் என்பதை இன்றைக்கு நாம் புரிந்து கொள்ள வேண்டும் குறிப்பாக சிரியா மீது இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் மூன்று நாட்களுக்குள் முன்னூற்றி இடங்கள் மீது உக்கிரமான தாக்குதல்களை நடத்தியிருக்கிறார்கள் எந்த அளவுக்கு தாக்குதல்களை நடத்தி துறைமுகங்கள் விமான நிலையங்களை தாக்கி இருக்கிறார்கள் குறிப்பாக ராணுவ தளங்கள் மீது தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள் சிரியாவில் இருந்த இராணுவ ஹெலிகாப்டர்கள் ராணுவ விமானங்களை அளித்திருக்கிறார்கள் ராணுவ தளவாடங்கள் வைத்து கொண்டிருந்த பல இடங்கள் ஆர்ஸ் ஆர்மியினுடைய வெஹிக்கிள்ஸ் அதே போன்ற ஆர்மியினுடைய வெப்பன் எல்லாவற்றையுமே பல இடங்களில் அழித்திருக்கிறார்கள் அதே நேரத்தில் இராணுவத்தினுடைய கப்பல்களை அளித்திருக்கிறார்கள் துறைமுகங்களில் குண்டு தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது பார்க்கலாம் என்ன நடந்திருக்கிறது சிரியாவுக்குள்ள என்கிற காட்சிகள் இங்கே வெளியாகி இருக்கிறது இதை நீங்க பார்க்க முடியும் இது சிரியாவினுடைய ஒரு ராணுவ தளம் அந்த இராணுவ தளத்தில் இருந்த ஹெலிகாப்டர்கள் எல்லாம் அளிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு ஹெலிகாப்டரும் எவ்வளவு வில வரும் அதை எப்படி அவங்க உண்டாக்கி இருப்பாங்க தாண்டி அசாதினுடைய ஆட்சி கவிழ்க்கப்பட வேண்டும் அது

பேருக்கு கண்டிச்சிருக்கிறாங்களே அதில் மற்ற எல்லா நாடுகளும் இதை கண்டுகொள்ளாமல் இருக்கிறது குறிப்பாக சொல்லப் போனால் ஹெச்டிஎஸ் இதற்கு வாய் திறக்காமல் இருக்கிறார்கள் கிளர்ச்சி படையின்னு அவங்க நாட்டை பிடிச்சிருக்குறாங்க நாட்டை நாங்கள் வலுப்படுத்தப்புறோம் நாட்டை வளர்க்க போகிறோம்னு சொல்கிறாங்க வளர்க்க போகிறோம் என்ற களத்திற்கு வந்திருக்க பிறகு அந்த நாட்டில் இருந்த வளங்களை உள்ளே நுழைந்து தாக்கி கொண்டிருக்கிறது இஸ்ரேல் இதுவரைக்கும் வாய் திறக்காமல் அவர்கள் இருப்பது ஏன் ஏய் இதை சொல்ல வர்றேன்னா நிறைய சகோதரர் வாட்ஸ்அப்ல ஒரு வீடியோ பரப்புறாங்க டமாஸ்கஸ் பள்ளிக்குள் வைத்து கிளர்ச்சி படையினுடைய தலைவருடைய உருக்கமான உரை இப்படித்தான் நிறைய பேரு அபுபக்கர் பகதாதியினுடைய உரைன்னு சொல்லி பரப்பிக்கிட்டு இருந்தாங்க தீவிரவாதிகளின் தலைவன் பயங்கரவாதிகளுடைய தலைவனுடைய வீடியோக்களையும் பரப்பினாங்க எந்த வீடியோவை பரப்பும் முன்னாடியும் அதை புகழ முன்னாடியும் ரொம்ப கவனமாக இருந்து இந்த இன்னைக்கு கிளர்ச்சி படையினுடைய தலைவர் ஆல்ரெடி சிரியாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி போய் ஈராக் பயங்கரவாதிகளோடு நின்று போராடியவர் இவரை பயங்கரவாத பட்டியலில் சேர்த்து வாண்டட் பட்டியலில் பல மில்லியன் தருவோம் இவரை தாங்கன்னு அமெரிக்கா அறிவிச்சிருந்தாங்க இன்னைக்கு அதே அமெரிக்கா அவர் நாங்கள் பயங்கரவாதி அசாது விரட்டினதனால பயங்கரவாதி இல்லை என்று அறிவிக்கிறோம் என்கிற நிலைக்கு வந்திருக்கிறார்கள் எனவே இதையெல்லாம் கவனித்து தான் எதையும் நீங்க வாட்ஸ்அப்ல பரப்பணும் அல்லது ஃபேஸ்புக்கில் பரப்பணும் நாளைக்கு இதுவே நமக்கு வினையாக வந்து நின்றுவிடும் என்பதையும் கவனித்துக் கொள்ளுங்கள் இது யாரையும் பயம் காட்டுவதற்காக சொல்லுகிற ஒரு செய்தி அல்ல பயங்கரவாதம் எது சுதந்திரவாதம் எது என்பதை மிக தெளிவாக பிரித்து நாம் புரிந்து வேண்டும் அறியாமல் எதையும் செய்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் இந்த செய்திகளையும் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் அது ஒரு நாட்டில் நடந்துக்கிற புரட்சி அந்த புரட்சியினுடைய சரிவிலைகள் நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் காலம் எடுக்கும் அதுவரைக்கும் அமைதியாக இருப்பதே மிகவும் தெளிவாக

முன்னூற்றுக்கு மேற்பட்ட இடங்களில் தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க இந்த மூன்று இடங்கள் மிக முக்கியமானது அதாவது சிரியாவினுடைய நாவல் வெசல்ஸ் வைக்கப்பட்டிருந்த இடத்துல தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க கப்பல்கள் இருந்த துறைமுகத்தில் அதே போன்று சிரியாவினுடைய ஆர்மி ஏர்பேஸில் தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க கமிஷியல் ஏர்போர்ட்டுக்கு பக்கத்தில் அதே நேரத்தில் இன்னும் பல இடங்களில் கேபிட்டல் உள்ள டெமஸ்கஸ் உள்ளிட்ட பகுதிகளுக்கு நெருக்கமாக பல தாக்குதல்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் நடத்தி கொண்டிருக்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுகளுக்கு பிறகு இப்படி ஒரு தாக்குதலை இஸ்ரேல் உள்ளே புகுந்து நடத்தி கொண்டிருக்கிறது ஆனால் கிளர்ச்சி படையோ அல்லது யாருமே இதற்கு எதிராக எந்த கருத்துக்களையும் சொல்லாமல் இருப்பதையும் நாம் இங்கே கவனிக்க வேண்டும் அதே நேரத்தில் டமஸ்கஸுக்கு இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவுக்கு வரைக்கும் தற்போது இஸ்ரேலுடைய ஆக்கிரமிப்பு படைகள் முன்னேறி இருக்கிறார்கள் என்ற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது ஏற்கனவே பதினெட்டு கிலோமீட்டர் என்ற செய்தி வந்தது அதை ஏற்கனவே இஸ்ரேல் மறுத்திருந்தாங்க இப்போ இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் வரைக்கும் நெருங்கி இருக்கிறாங்க என்ற செய்திகளை சிரியாவினுடைய ஊடகங்களே மிக தெளிவாக வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள் அதே நேரத்தில் அல் ஜசீராவினுடைய உண்மை சரிபார்ப்பு பகுதியாக இருக்கக்கூடிய சனத் என்கிற பகுதி மிக தெளிவாக ஆய்வு செய்து இவர்கள் இருபத்தி ஐந்து கிலோமீட்டருக்கு நெருக்கத்தில் நிற்கிறாங்க ரொம்ப நெருக்கத்துக்கு போயிட்டாங்க சிரியாவினுடைய தலைநகரத்துக்கு ரொம்ப நெருக்கத்தில் போய் நிற்கிறாங்க என்கிற செய்திகளையும் வெளியிட்டிருக்கிறார்கள் இதுவெல்லாம் எதை காட்டுதுன்னு சொல்லி சொன்னால் ஏற்கனவே இந்த கிரேட்டர் இஸ்ரேல் பறந்துபட்ட பாரிய இஸ்ரேல் ஒன்றை நாங்கள் உருவாக்குவோம் அதுதான் எங்களுடைய திட்டம் என்று இஸ்ரேல் சொல்லிக் கொண்டிருக்கிறது இது அவர்களுடைய பெல்ஃபர் அக்ரிமெண்ட்டுக்கு முன்னாடி இருந்த திட்டம் அது பாலஸ்தீன வரலாற்றிலே அது சம்பந்தமாக பெல்ஃபர் சம்மந்தமாக எல்லாம் நிறைய பார்க்க இருக்கிறோம் நம்ம ஆனால் சுருக்கமாக புரிஞ்சுக்கிறேங்க த கிரேட்டர் இஸ் இஸ்ரேல் என்று ஒன்றை உருவாக்கிறதுக்கு சவுதி அரேபியாவினுடைய பல பகுதிகளையெல்லாம் நாங்கள் கைப்பற்றணும் என்று அந்த கிரேட்டர் இஸ்ரேலுக்குள்ள ஈஜிப்டினுடைய பல பகுதிகள் போகும் லெபனானுடைய சில பகுதிகள் போகும் சிரியாவினுடைய பாதிக்கும் மேற்பட்ட பகுதிகள் போகும் இதையெல்லாம் சாத்தியப்படுத்துவதற்கான வாய்ப்பாக இப்பொழுதுள்ள இந்த வாய்ப்பை அவங்க பயன்படுத்தி கொள்றாங்க டமஸ்கஸுக்கு நெருக்கமாக வரைக்கும் போயிருக்கிறாங்கன்னா தலைநகரத்தையே கைப்பற்றிட்டோம் நாங்கள் தான் ஆட்சி என்று சொல்லிக்கொண்டிருக்கக்கூடியவங்க ஏன் இதுவரைக்கும் வாய் திறக்காமல் இருக்கிறார்கள் என்பதை நாம் யோசிக்க வேண்டி இருக்கிறது இப்படியான நேரத்தில் சிறிய விவகாரத்தில் பாலஸ்தீன குழுக்களின் நிலை எப்படி இருக்கிறது என்பது மிக முக்கியமானது பாலஸ்தீன விடுதலை அமைப்பை ரொம்ப நுணுக்கமாக ஒரு செயல்பாட்டை முன்னெடுக்கிறார்கள் எப்படி ஆட்சிக்கு எதிராகத்தான் பெரும்பாலான குழுக்கள் இருக்கிறார்கள் அதனாலதான் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய சிரியாவுக்கான தலைவரையே போட்டிருந்தாரு அந்த அடிப்படையில் சிரியாவுக்கு எதிராகத்தான் அவர் இருக்கிறார்கள் அது பாலஸ்தீன விடுதலை அமைப்பாக இருக்கலாம் பாலஸ்தீன ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய மஹமூத் அப்பாசினுடைய தரப்பாக இருக்கலாம் அதே நேரத்தில் அல்குது இருக்கலாம் இப்படி பல அமைப்புகளும் சிரியாவினுடைய அசாதுக்கு எதிராகவும் சிரியாவில் இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு ஆதரவாகவும் தான் நின்று கொண்டிருக்கிறார்கள் அது மட்டுமல்லாமல் சிரியா எதிர்காலத்தில் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக நிற்கும் என்று நாங்கள் நம்புகிறோம் என்று இன்றைக்கு நம்பிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள் பல அமைப்புகளும் தங்களுடைய அறிக்கைகளை வெளியிட்டிருக்கிறாங்க அதில் ஒரே ஒரு அமைப்பை பாலஸ்தீன விடுதலைக்கான பாப்புலர் மட்டும் என்ன சொன்னால் தற்போது நடந்த கிளர்ச்சியை பற்றி எதுவும் பேசாமல் ஜியோனிஸ்டளுக்கு எதிராக இஸ்ரேலுக்கு எதிராக சிரியா மும்முரமாக உடனடியாக களத்திற்கு வர வேண்டும் என்கிற செய்திகளை சொல்லியிருக்கிறார்கள் எது எப்படி போனாலும் இஸ்ரேல் என்ன சொல்றாங்கன்னா வந்திருக்கக்கூடிய கிளர்ச்சியாளர்கள் இருக்கக்கூடிய பயங்கரமான ஆயுதங்களை பயன்படுத்த பயன்படுத்தி எங்களை தாக்கிடக்கூடாது இல்லை அதுக்காகத்தான் எல்லாத்தையும் அழிக்கிறோம் அப்படிங்கிறாங்க அவங்க தாக்குவாங்க என்று சொல்லி வெளிப்படையாக இங்கேயும் சொல்லவே இல்லை அதுக்காகத்தான் அழிக்கிறோம்னா அதை பாதுகாக்கிறதுக்கு கிளர்ச்சிப்படை என்ன செய்கிறது அதற்கு ஆதரவாக நின்றவர்கள் என்ன செய்கிறார்கள் என்கிற கேள்விகளும் இருக்கும் போதுதான் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் மிக நுணுக்கமாக இதை கையாளுகிறார்கள் சிரியா விவகாரத்தில் பஷர் அல் அசாதுக்கு எதிராக இருந்தாலும் ஈரானோடு அவர்கள் எந்த பகைமையும் பாராட்டவில்லை ஹெஸ்புல்லாக்களோடு மிக நெருங்கிய உறவை மேற்கொள்கிறார்கள் இந்த உறவுகளுக்கெல்லாம் அவங்க என்ன சொல்றாங்கன்னா நில

உருவாக்குறார்கள் அங்கிருக்க சிரியாவில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை போராட்ட அமைப்பை சேர்ந்தவர்கள் மக்களுக்கு ஆதரவாக கிளர்ச்சியாளர்களுக்கு ஆதரவாக நிற்கிறார்கள் அசாதுக்கு எதிராக நிற்கிறார்கள் இந்த மாதிரியான இரட்டை நிலைப்பாடுகள் இருக்கிறது எது எப்படி போனாலும் ஈரானோடு எங்களுக்கு எந்த முருகல் நிலையும் இல்லை என்பதையும் அறிவித்திருக்கிறார் அதே நேரத்தில் ஈரான் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் சிரியாவை இழந்தது எங்களுக்கான இழப்பு கிடையாது எங்களுடைய ராணுவ பலத்திலோ எங்களுடைய வளத்திலோ எந்த விதமான இழப்பையும் அது தராது என்கிற செய்தியையும் வெளியிட்டிருக்கிற நிலையில தான் முன்னாள் சிரியாவினுடைய அதிபர் அசாதுக்கும் அவருடைய குடும்பத்திற்கும் ரஷ்யா கொடுத்திருக்கிறாங்க ரஷ்யா பிரஜா உரிமையை கொடுத்து நீங்க அங்கே வாழலாம் என்று சொல்லி இருக்கக்கூடிய நிலைகள் எல்லாம் இருக்கும்போது ரஷ்யாவினுடைய ராணுவ தளம் ஏர்பேஸ் இன்னும் வளமை போன்று இயங்கிக் கொண்டிருக்கிறது சிரியாவுக்குள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது இப்படி ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை சிரியாவினுடைய பாலிடிக்ஸில் இருக்கிறது இன்றைக்கு ஒரு தற்காலிக பிரதமர் சிரியாவிலே நியமிக்கப்பட்டிருக்கிறார் மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும்

இஸ்ரேல் நாட்டை வந்து பிடிச்சிக்கிட்டு இருக்கிறான் அவனோட எந்த சண்டையும் இல்லை ஆனால் துருக்கியோட மட்டும் பிடிக்கிறாங்க ஏன் என்கிற கேள்விகள் எல்லாம் இருக்கிறது அர்துகான் இது தொடர்பாக வெளிப்படையாக எதையுமே சொல்லாத நிலையில் கத்தார் உடனடியாக இந்த தாக்குதல்களை இஸ்ரேல் நிறுத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது சவுதி அரேபியா சொல்லியிருக்கிறது எல்லாம் சொல்லிக்கொண்டே இருப்பாங்க கிரேட்டர் இஸ்ரேல் வந்து அடைகிற வரைக்கும் இவங்க சொல்லிக்கொண்டே இருப்பாங்க அதற்கு பிறகுதான் இவர்களுக்கு என்ன நடக்கும் என்பதையே அவர்கள் புரிந்து கொள்வார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் இழந்ததை விட இந்த பத்து நாட்களுக்குள்ளாக சிரியா பல நிலப்பரப்புகளை சிரியா இஸ்ரேலிடத்தில் இழந்திருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை தொடர்ந்தும் இது சம்பந்தமான உண்மையான செய்திகளை அறிந்து கொள்ள ரஷ்மி நம்மைய சிடாக்ஸ் என்கிற நம்முடைய புதிய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறந்து விடாதீர்கள் இன்ஷாலா நாளை மறுநாள் வியாழக்கிழமை சிரியாவிலே நடப்பது என்ன மார்க்க கண்ணோட்டம் என்ன அதை எப்படி நாம் புரிந்து கொள்ள வேண்டும் ஹதீஸ்கள் சொல்லுகிற செய்தி என்ன என்பதையெல்லாம் விரிவான வீடியோவாக காண தவறிவிடாதீர்கள் மற்றவர்களுக்கும் பகிருங்கள் உண்மை செய்திகளை தெரிந்து கொள்ளுங்கள் பாலஸ்தீன மக்களுடைய விடுதலைக்காக ஒவ்வொரு நாளும் இறைவனிடத்திலே கையேந்துங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள் பாலஸ்தீன மக்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய அனைத்து தரப்புக்கு எதிராகவும் குனோத்து நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள் குனோத்து நாசிலா வீடியோவை நிறைய பேர் கேட்டுறீங்க நம்ம பழைய சேனலில் தான் போட்டு வச்சிருந்தோம் புதிய ஃபேஸ்புக்கில் இருந்து அந்த வீடியோவை நம்ம எடுத்திருக்கிறோம் தற்போது இருக்கக்கூடிய புதிய சேனலை நாளை காலை அது அப்லோட் செய்யப்பட்டுவிடும் பார்க்காதவர்கள் அதிலே குனோத்து நாசிலா தொடர்பான செய்திகளை நீங்கள் குரான் ஹதீஸினுடைய கண்ணோட்டத்திலே அதையும் பார்த்து தெரிந்து கொள்ள முடியும் ஒவ்வொரு தொழுகைகளிலும் குனுத்து நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள் பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும் பாலஸ்தீன மக்களுக்கு அக ஜெனநாயக ரீதியாக குறளில் பூமாக வாகிறது அவ்வாணால் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்